DSP சுந்தரேசனின் வாகனத்தை முன்னறிவிப்பு இன்றி தமிழக அரசு திரும்ப பெற்றுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதனால காவல் சீருடையோடு அவர் நடந்தே செல்லக்கூடிய வீடியோ காட்சிகள் வெளியாகி சமூக வலைதளங்கள்ல கவனம் பெற்றிருக்கிறது. யார் இந்த சுந்தரேசன், தற்போது இதற்கு மாவட்ட காவல்துறை அளித்த விளக்கம் என்ன உள்ளிட்டவை பற்றி பார்க்கலாம். மயிலாடுதுறை மாவட்ட மதுவிலக்கு அமலாக்க பிரிவு டிஎஸ்பியாக சுந்தரேசன் என்பவர் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் முதல் பணியாற்றி வருகிறார். இவர் பொறுப்பேற்றது முதல் சட்டவிரோதமாக மது கடத்துதல் மற்றும் விற்பனையில் ஈடுபடுபவர் மீது பாரபட்சமின்றி கடும் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்ததாக சொல்லப்படுகிறது. மாவட்டத்தில் அனுமதியின்றி செயல்பட்ட இருபத்தி மூன்று டாஸ்மாக் பார்களுக்கு சீல் வைத்திருக்கிறார். சட்டவிரோத சாராயம் மற்றும் மதுபான கடத்தல் தொடர்பா ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து அவர்கள் எழுநூறு பேரை சிறையில் அடைத்திருக்கிறார். தொடர் கடத்தலில் ஈடுபட்ட ஐந்து பேர் மீது குண்டர் சட்டத்தில் நடவடிக்கை மேற்கொண்டிருக்கிறார். இவ்வாறு மயிலாடுதுறை மாவட்டத்தில் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்துட்டு வந்த சுந்தரேசனின் நான்கு சக்கர வாகனம் தான் மாவட்ட காவல்துறையால் பறிக்கப்பட்டுள்ளதாக தற்போது சர்ச்சை எழுந்திருக்கிறது. அதாவது தமிழக முதலமைச்சர் வருகைக்கு முன்னர் அமைச்சர் எஸ்கார்டு செல்வதற்காக DSP சுந்தரேசனின் வாகனத்தை மாவட்ட காவல் கண்காணிப்பாளரின் உத்தரவின் பேரில் எஸ்பி இன்ஸ்பெக்டர் கேட்டு கொடுக்க மறுத்ததால் அவரை பாதுகாப்பு பணிக்காக வெளியூருக்கு மாவட்ட காவல்துறை அதிகாரிகள் அனுப்பி வைத்ததாகவும் மீண்டும் பணிக்கு வந்தவுடன் வாகனத்தை அனுப்பாமல் பறித்துக் கொண்டதாக சொல்லப்படுகிறது. இதனாலதான் DSP sundaresan சில நாட்களாக இருசக்கர வாகனத்துல பணிகளுக்கு சென்று வந்ததாகவும் அந்த வீடியோ காவல்துறை குரூப்ல பதிவிடப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில தான் DSP sundaresan இன்று தன்னுடைய அலுவலகத்திற்கு நடந்தே சென்றது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. காவல் சீருடையோடு அவர் நடந்து செல்லக்கூடிய வீடியோ காட்சிகள் வெளியாகி தற்போது பேசு பொருளாக மாறியிருக்கிறது. மேலும் இவரை பற்றி பார்க்கும்போது மாநில மனித உரிமை கமிஷன்ல டிஎஸ்பியாக பணியாற்றியிருக்கிறார். காஞ்சிபுரம் ஓய்வு பெற்ற காவல் ஆய்வாளர் கொலை வழக்கு, பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு தொடர்பான என்கவுண்டர்கள்ல விசாரணை அதிகாரியாக இருந்திருக்கிறார். தற்போது டிஎஸ்பிக்கு வாகனம் வழங்கப்படாதது குறித்து மாவட்ட காவல்துறையில விளக்கமும் அளிக்கப்பட்டிருக்கு. டிஎஸ்பிக்கு கார் தரவில்லை என்ற தகவல் தவறானது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறார்கள். டிஎஸ்பிக்கு மாற்று வாகனம் வழங்கப்பட்டதாகவும் அவர்கள் தரப்பிலிருந்து விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கு. அதாவது முதலமைச்சர் வருகைக்கு முன்னர் அமைச்சர் எஸ்கார்டு செல்வதற்கு DSP சுந்தரேசனின் வாகனத்தை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உத்தரவின் பேரில் எஸ்பி இன்ஸ்பெக்டர் கேட்டதாகவும் அதற்கு சட்டத்தில் இடமில்லை என DSP கூறி மறுத்ததாகவும் கூறப்படுகிறது. இதனால அவரது நல்ல நிலையில இருந்த வாகனத்தை எடுத்துக்கொண்டு அவருக்கு வேறு ஒரு பழைய பழுதான வாகனத்தை வழங்கியதாகவும், ஆனால் அதனை அவர் வேண்டாம் என கூறிவிட்டு இருசக்கர வாகனத்துல பணியை செய்து வந்ததாகவும், இன்று அவர் இருசக்கர வாகனத்தையும் பயன்படுத்தாமல் நடந்து வந்த நிலையில அது தற்போது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளதாக காவல்துறை வட்டாரத்துல சொல்றாங்க.
அப்படியே அப்படியே.